ஸ்பைசியான சூப்பர் டேஸ்ட்டில் எக் பேஜோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பர்மீஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்டு, நம்ம அத்தோ கூட சாப்பிட்ருப்போம். இதை வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு முட்டை வேக வச்சுக்கலாம். பூண்டு பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். எல்லா பூண்டும் ஒரே சைஸில் இருந்தால் பெட்டராக இருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. வெங்காயமும் பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு இதையெல்லாம் நல்லெண்ணெயில் பொன்னிறமாக மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் நம்ம திரும்பவும் இந்த எக்கு மசாலா தயார் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் வந்து நல்ல சாய்ஸ் இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு. ந இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இதே எண்ணெயில் அடுத்து வெங்காயத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக ஒரே மாதிரி வறுத்துருக்கணும். இதுதான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி உடச்ச கடலை பொடி, சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். புளியை ஊற போட்டு அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம முட்டையை கீறி அதுக்குள்ளே எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ், ஃப்ரை பண்ண வெங்காயம், கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, பூண்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சது, உடச்ச கடலை பொடி, நம்ம வறுத்த எண்ணெய், வெங்காயம் பூண்டு வறுத்த எண்ணெய், புளி தண்ணீர், அப்புறம் உப்பு தண்ணீர் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம முட்டையை கீறிட்டு அதை வந்து ஃபுல்லாக கீற வேண்டாம், ஒரு ஓப்பன் பண்ணுற அளவுக்கு கீறிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம கீறி வச்ச முட்டையில் ஒரு ஒரு மசாலாவாக போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு வறுத்தது, அதை பைண்டிங் பண்ணுறதுக்கு உடச்ச கடலை பொடி, எண்ணெய், புளி தண்ணி, உப்பு தண்ணி, தேவையான அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அதிகமாக விரும்புகிறவங்களுக்கு அதிகமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அதோட நறுக்கண கொத்தமல்லி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான ரெசிபிக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி அடுத்து மொயிங்கா வீடியோ, அத்தோ வீடியோ எல்லாம் போடுவேன். நீங்கள் பர்மீஸ் ஃபுட்டு விரும்புகிறவங்களா இருந்தால் நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்கும். Please subscribe for more videos. Thank you for வாட்சிங். பாய்.